ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
பிறவியலை ஆற்றினில் பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. பிறவியலை ஆற்றினில் புகுதாதே, பிறகிருதி மார்க்கமுற்றலையாதே, உறுதி குரு வாக்கிய பொருளாலே உனது பத காட்சியை தருவாயேன். அருசமய சாத்திரப் பொருளோனே, அறிவுள் அறிவார்குணக்கடலோனே, குருமுனிவன் ஏத்து முத்தமிழோனே, குமரகுரு கார்த்திகை பெருமாளே, உறுதி குரு வாக்கிய பொருளாலே உனது பத காட்சியை தருவாயே. குருமுனிவன் ஏத்து முத்தமிழோனே, குமரகுரு கார்த்திகை பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று. பிறவி அலை ஆற்றினில் புகுதாதே. பொது திருப்புகழ். பிறவி அலை ஆற்றினில் புகுதாதே. பிறப்பு என்கின்ற அலைகள் வீசும் ஆற்றிலே புகுந்து அலைச்சல் உறாமல், பிரகிருதி மார்க்கமுற்றலையாதே. பிரகிருதி மார்க்கம் பிரபஞ்ச விஷயங்களாம் மாயா வழிகளிலே பொருந்தி அலைச்சல் உறாமல், உறுதி குரு வாக்கிய பொருளாலே, உறுதி நன்மை ஆன்ம லாபத்தை தரவல்ல குரு உபதேச மொழியின் பொருள் மூலமாக உனது பத காட்சியை தருவாயே, உன்னுடைய திருவடி தரிசன பேற்றி தந்தருளுக. அறுசமய சாத்திரப் பொருளோனே, ஆறு சமய சாத்திரங்களுக்கும் பொருளாய் விளங்குபவனே, அறிவுள் அறிவார் குணக்கடலோனே, அறிவின் உட்பொருளை அறிபவர்களாம் பெரியோருக்கு குணக்கடலாக அல்லது பெரியோரின் குணக்கடலிலே விளங்குபவனே, பெரியோருக்கு அனுபவிக்க கடல் போன்ற பெரியவனே, குருமுனிவன் ஏத்து முத்தமிழோனே, அகஸ்திய முனிவர் துதிக்கும் முத்தமிழ் பெருமானே, குமரகுரு கார்த்திகை பெருமாளே, குமரகுரு என்னும் பெயர் பெருமாளே, கார்த்திகை மாதர்களுக்கு இனிய பெருமாளே, உன்னுடைய திருவடி தரிசனப் பேற்றி தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.